வணக்கம் உறவுகளே. முல்லை மாவட்டத்தில் முருகன். இப்போ முல்லை மாவட்டத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு காலையில் யாழ்ப்பாணத்திலேருந்து பயணமாகி நான் இங்கே வந்தேன். நான் வந்த இடத்து எங்களுக்கு இந்த நாயாத்து பாலத்தை நீங்கள் உடைஞ்சதெல்லாம் பார்த்துருக்கிறீர்கள், திருத்தினது பார்க்க இல்லை. அப்போ திருத்தினது ஒருக்கா திருத்தியாச்சு என்று சொன்னாங்க. பார்ப்போம். ஒன்று நாயாத்தில் ரெண்டு பாலம் இருக்குது. ஒன்று சோமுந்திரி பாலம், ஒன்று நாயாத்திரி பாலம். சோமுந்திரி என்று சொல்கிறது நாயாத்து பாலத்திலேருந்து இங்கே பக்கம் போகிற பாலம். அது பள்ளமான ஒரு இடம். இந்த ரோட்டுக்கு மேலாலாம் தண்ணி பாயும். இந்த ரோட்டுக்கு மேலால பாயிறது. இது சரியான பள்ளமாக இருந்தது போட்டுக்கிறார்கள். இதுவும் எல்லாம் தற்காலிக பாலம் தான். இதுவும் இப்போ உடையுதுஞ்சு விழுதும் எனக்கு தெரியாது. பலமோ பலமில்லையோன்னு தெரியாது. அதைத்தான் சொல்லலாம். இதைத்தான் சொல்கிறது சோமுந்திரி என்று சொல்லி. சோமுந்திரி வழி இந்தியாவில் பெருங்கடல். இது களப்பன்று சொல்கிற, இது முகத்துவாரம்னு சொல்கிற ஒரு பெருங்கடலும் சிறு கடலும் சந்திக்கிற இடத்தை தான் முகத்துவாரம்னு சொல்கிறது. இன்னொரு அப்படியே போய் முகத்துவாரத்தை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இவ்வளவு பிரட்டி அடிச்சிருக்கு பாருங்க. கடவுளே, கருங்கல்லுகள் எல்லாம் சுழண்டு போய் நிற்கிது. பாலம் எல்லாம் ஒரு பக்கத்தில் சுழட்டி எறிஞ்சு கிடந்தது. இப்போ பாருங்க எப்படி கிடக்கு. இந்த கருங்கல் எல்லாம் இந்த ரோட்ல நடந்து அப்படியே சுழட்டி கொண்டு வந்து தான் விட்டு கிடக்கு. எல்லாத்தையும் உடைச்சி எறிஞ்சு மேலே கிடந்த வெள்ளை கல்லுகள் எல்லாத்தையும் கொண்டு அங்கே இருத்தி வச்சிருக்கு. இல்லை இருங்கோ பிள்ளைகள் உண்டு. இப்படி பாருங்க புயல் டிட்வா வெள்ளத்தை பாருங்க. டித்வா சூறாவளியோ டித்வா வெள்ளமோன்னு தெரியாங்க. இஞ்சி பாருங்க இப்படி அடித்து உதச்சி தள்ளி வச்சிருக்கு. இந்த மலை எங்கண்ட மலை பிரதேசத்தில் இப்போ சரிவு உள்ள கல்லுகள் உருண்டு பிரண்ட மாதிரி தான் உருண்டு பிரண்டு போய் கிடக்கு. இந்த அழிவு பல பேருக்கு தெரியாது. ஏதோ இருந்தார்கள். இப்போ பார்த்தால் அந்த அழிவின் பாதிப்பு இப்போ தெரியுது. ரைட், இப்போ நாங்கள் போகலாம். இனி நான் நினைக்கிறேன் இதெல்லாம் உண்மையில் இங்கே எங்கண்ட ஒரு கிராமம், இப்போ செம்மலை, அளம்பில், அங்கே சிலாத கிராமங்கள் இங்கே இந்த ஆற்றை நம்பி தான் இருக்கிறார்கள். நாயாறு தான் நாங்கள் நாயார் பாலம், இது சோமுந்திரி பாலம்னு சொல்கிறோம். ரைட், வாங்கோ இப்போ நாங்கள் நாயாத்து பாலத்துக்கு போவோம். ரைட், நாங்கள் இப்போ சோமுந்திரி பாலத்துட்டு அப்படியே நேரே வந்து இப்போ நாயாத்து பாலத்துக்கு வந்துட்டோம். நாயத்து பாலத்துக்கு இது இந்த பாலத்தை பாருங்க, இவ்வளோ நீளம் வந்து இதுவும் சுழட்டி எறிஞ்சு தூக்கி எறிஞ்ச பாலம் தான். அது இப்படி வளைவா உயரமாக கிடந்தது. அந்த பாலம் சுனாமி எடுத்து எறிஞ்சு விட்டது. சுனாமி எடுத்தெறிஞ்சது அங்கே போய் கிடந்தது பாலம். என்னடா இதிலிருந்து நான் நினைக்கிறோம் 50 அடி 100 அடிக்கு அங்கால மீட்டருக்கு அங்கால தான் கிடந்த அந்த பாலம் போய். அதுக்கு பிறகு ஒரு தற்காலிக பாலமோ அது நிரந்தர பாலமோ இது ஒன்று போட்டிருந்தார்கள், இதே மாதிரி பாலம். இப்போ அதை டித்வா புயலோட வந்த வெள்ளம் அப்படியே புரட்டி தள்ளி போட்டது, கொண்டு போட்டுது. ஆனால் இப்போ பாருங்கள் திருத்தி அமைச்சிருக்குது. இதுக்கும் ஒரு இது பயங்கரமான ஆழமான பகுதியைக்குரிய பாலம் உண்டு. இதை பாருங்க, இது ஒரு நீளப்பாலம் தான். கிட்டத்தட்ட 50 மீட்டருக்கு மேலே வரும் போல நீளம். இப்போ பரவாயில்லை. இப்போ இல்லாட்டி இதால் திருவண்ணாமலை பஸ் போகலாது, கொக்குளா பஸ் போகலாது. இதில் இப்போ அந்த போக்குவரத்து எல்லாம் கொஞ்ச நாளைக்கு போட்லாம் செய்தாக்குமே. போட்டில் இது அந்த புயல் அடித்து வெள்ளம் இந்த இதெல்லாம் பிரட்டி போட்ட பிறகு போட்டை விட்டார்கள். அந்த தொங்கலில் நாங்கள் சோமந்திரி பாலத்திலேருந்து அதில் மக்களை ஏற்றி கொண்டு வந்து இந்த கரையில் கொண்டு வந்து விடுவார்கள். ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய்னு 1000 ரூபா ஆற விட்டவர்களாம் அந்த நேரம். அப்படியெல்லாம் மக்கள் கஷ்டப்பட்டு போன பிறகு இப்போ வந்து உடனடியாக அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுத்து இதை செய்தது. உண்மையிலே அந்த வகையில் நாங்கள் அதை பாராட்டணும். என்னென்னு சொன்னால் இந்த மக்களுக்கான அத்தியாவசிய தேவை என்று அறிந்து உடனடியாக செய்து கொடுத்தவை. அந்த வகையில் உண்மையில் நாங்கள் நன்றி தெரிவிக்கணும். இங்கே பாருங்க, இப்போ மண்முடிகளை அடுக்கித்தான் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதைத்தான் நாயாற்று பாலம் என்று சொல்கிறது. இது உண்மையிலே ஒரு முக்கியத்துவம் நிறைந்த பாலம். வாங்க இப்படி போ. இது இருக்கிறாங்க இந்த ஆழப்பகுதியை காண்றோம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இதனுடைய ஆழம் 10 அடி 15 அடிக்கு மேற்பட்டதாகத்தான் இருக்கும் கீழே ஆழம். இது தண்ணி நான் நினைக்கிறேன் இது அந்த டித்வா புயலுக்கு இந்த ரோட்டெல்லாம் மூடுனா எவ்வளோ உயரம் வந்து பாருங்க. இப்போ கீழே நிற்கிது தண்ணி. இந்த தண்ணி இந்த பாலத்துக்கு மேலால் போயிருக்குன்னு சொன்னால் இந்த வெள்ளத்தின் வேகமும் வெள்ளத்தின் கூடுதல் வெள்ளத்தையும் யோசித்து பார்க்கவே பயமாக இருக்குது. இப்படி கடல் வந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஆகையினால பாருங்க இப்படி எல்லாம் இப்போ கல் போட்டு வடிவாக போட்டிருக்கிறார்கள், பாதுகாப்பாக எல்லாம் செய்திருக்கிறார்கள். அப்படியே சொந்தங்களுக்கு ஒருக்கா கீழே காட்டினால் இங்கே பாருங்க, கீழே பாருங்க, இது சரியான ஆழமான பகுதி. நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் தண்ணி தானே ஓடுதுன்னு நினைக்கக்கூடாது. இது 15 அடிக்கு மேலே நிற்குது ஆழம் இந்த தண்ணி. இதில் நின்று மீனவர்கள் அந்த மீன் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறவர்கள் இன்றைக்கு ஒரு இல்லை, எல்லாரும் அங்கே கல்லில் நிற்கிறார்கள் மூத்து வாரத்திலே. அங்கே நாங்கள் போய் சந்திப்போம், அவையே பார்ப்போம். பாருங்க, இது இப்படியே போத்தா இஞ்சாலே பாருங்க, இஞ்சாலே இந்த போராட்ட காலத்திலே இந்த பக்கம் இதை மணலாறுன்னு சொல்லிக் கொள்கிறேன், வெளியோயான்னு சொல்லுவினோம். இந்த பகுதியைத்தான் அப்படி சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் உண்மையிலே வெளியோயான்றது அங்கால் பகுதி, இது நாயாற்று பகுதி. ஆனால் இந்த காட்டு பகுதியும் போராட்ட பக்க காலங்களில் ஒரு முக்கியத்துவம் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. அந்த பகுதியில் இந்தியாவில் இருக்கிற செம்மலை வாழ் மக்களுக்கு ஒரு வாழ்வாதார நிலங்கள், மேட்டு நிலங்கள் இருக்குது. நிலக்கடலை பயிரிடுறது, இப்பொழுது நெல்லும் பயிரிடுகிறார்கள். அப்படி அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆற்றுக்கு அங்கால் பகுதி இப்போ அதால் பாதை இருக்குது, அப்படியே போவார்கள், அப்படியே போய்த்தான் அங்கே செய்கிறார்கள். உண்மையில் செம்மலை கிராமம் என்று சொன்னால் அதனுடைய வாழ்வாதாரம் நாயாரும் அங்காலே இருக்கிற புளியமுனி என்று சொல்கிறோம், அதுக்கு பேர். அது ஒரு பெரிய கிராமமாக வருவதற்கான சாத்தியங்கள் இருந்தது. மின்சாரம் கொடுத்து அந்த ஆற்றுக்கும் அந்த கிராமத்துக்கும் இடையிலான ஒரு பாலம் போடுறதுக்கான அமைப்புகள் எல்லாம் வந்து அதை பார்வையிட்டு சென்றவே அதுக்கு பிறகு அதனுடைய கதையை இல்லாமல் போய்விட்டது. என்ன மாதிரி கிடக்கோ தெரியல. உண்மையிலே அது பாலம் போட்டு அங்காலே அந்த மக்கள் குடியேறுற அளவுக்கு நிறைய காணிகள் இருக்குது. மின்சாரத்தை கொடுத்து இந்த நிலத்தை தொடுத்து விட்டார்கள்னா அங்கால நிறைய பேர் குடியேறுவார்கள். ஏனென்று சொன்னால் இப்போ சனப்பெருக்கம் கூட கூட இஞ்சால இடவசதிகள் இல்லாமல் போட்டுது. ஆனால் அங்காலே ஒவ்வொருத்தருக்கும் 3 ஏக்கர் 4 ஏக்கர் காணிகளும் இருக்குது. இப்போவும் நிலக்கடலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போ நாங்கள் இப்போ நாயாத்து பாலத்தை பார்த்துட்டீர்கள். அங்கால பெருங்கடலோட இணைகிற பகுதியை பார்ப்போம் ஒருக்கா போய். அதை நான் வேறு ஒரு வீடியோவில் தரேன். இது பாலம் காட்டுறதுக்காக வந்தேன் நான் இப்போ உங்களுக்கு. இந்த கிராமத்தில் முந்தியெல்லாம் சிங்கள மக்கள் இருந்தவர்கள் ஒரு காலத்தில். அவர்கள் எல்லாம் அந்த பிரச்சனை, இனப்பிரச்சனைகள், போராட்டங்கள் ஆரம்பித்த காலத்திலேயே அவர்கள் அப்படியே குடியே பெயர்ந்து அங்கால போய்விட்டார்கள் தங்களுடைய பிரதேசங்களுக்கு. இஞ்சால முந்தி 6 மாதம் இங்கே, 6 மாதம் அங்கே தங்களுடைய ஊருக்கு போவார்கள். 6 மாதம் வந்து இந்த பெருங்கடலில் தொழில் செய்கிறவர்கள். இப்போ வர துவங்கிட்டார்கள் என்ன? இப்போ வரார்கள், இப்போ வர துவங்கிட்டார்களாம். இப்போ வந்து தொழில் செய்கிறதாக சொல்லினோம். அப்போ முந்தி இருந்து இப்போ இந்த இடையக்க வராமட்டவே இப்போ வந்து கொண்டு போகிறேன். என்னடா இங்கே இந்த கடல் வளம் ஒரு நல்ல வளம் உள்ள ஒரு கடல். அது மீன் வளம், இறால் பிடிக்கிற காலத்தில் இறால் வளங்கள் எல்லாம் நிறைந்தது. இப்போ அந்த இந்திய இழுவ மீனவ படகுகளாலாம் கொஞ்சம் பிரச்சனைகள், எங்கள்ட கடல் வளங்கள் சுரண்டப்படுது என்று சொல்லுறோமே ஒழிய முந்தி நல்ல ஒரு வளமான ஒரு கடல், நிறைய பேருடைய வாழ்வாதாரங்களை பூர்த்தி செய்கிற ஒரு கடல் பகுதி. இயற்கையான ஒரு இயற்கை தான் எங்களுக்கு சோறு போடுகிறது இங்கே கிராம மக்களுக்கு. ஆகையினால நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொண்டு நாங்கள் அங்கால போய் எங்களுடைய முகத்து வாரத்துக்கு அடுத்த வீடியோவை மக்களுக்காக காட்டுவோம். மக்களை, நாயாற்று பாலம், சோமுந்திரி பாலம் பார்த்துருக்கிறீர்கள். எங்களுக்கு ஆதரவு தந்து பாலத்தினுடைய தன்மைகளை கீழே உங்களுடைய கொமெண்ட்ஸில் தெரிவிங்கோ. நன்றி, பாய் பாய்.